மட்டக்களப்பு சம்பவங்களின் பின்னணியில் அரசு உள்ளதா சந்தேகம் தெரிவிக்கும் சாணக்கியன் எம்பி என்பதாக இந்த செய்தியினை தினக்குரல் பத்திரிகை கொண்டு வருகிறது. திருகோணமலை புத்தர் சிலை பிரதிஷ்டை சம்பவத்தின் இரண்டு வாரங்களின் பின்னர் அவசரமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் திணைக்களம் முன்னெடுத்த நடவடிக்கைகள் அரசாங்கத்துக்கு தெரிந்தே நடந்ததா என்ற சந்தேகங்கள் எழுவதாக அவர் ஒரு கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார். இது பற்றி அவருடைய கருத்து எவ்வாறு வெளியாக இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். கடந்த மூன்று வாரங்களாக இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் சரியில்லை. இது அரசு நடந்து கொள்ளும் முறை தமிழ் மக்களின் மனதை புண்படுத்தியுள்ளது என தமிழரசுக் கட்சியின் மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார். கடந்த மூன்று வாரங்களாக இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் சரியில்லை என்றும் அரசின் இந்த செயற்பாடுகள் தமிழ் மக்களின் மனதை புண்படுத்துகின்றன. கடந்த சில நாட்களாக தொல்பொருள் திணைக்களத்தின் நடவடிக்கைகள் தொடர்பில் அதிருப்தி நடவடிக்கைகள் நடந்துள்ளன. திருகோணமலை சம்பவத்தின் இரண்டு வாரங்களின் பின்னர் அவசரமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள் திணைக்களத்தின் நடவடிக்கைகள் அரசாங்கத்துக்கு தெரிந்து நடந்ததா என்ற சந்தேகங்கள் எழுகின்றன. இந்த சம்பவங்களை பார்க்கும்போது தொல்பொருள் என்ற விடயம் தொல்பொருள் திணைக்களம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இவ்வாறு நடக்கிறது. சில ஊடகங்கள் இது தொடர்பில் நடந்து கொள்ளும் முறை தொடர்பிலும் பிரச்சினை உள்ளது. தொல்பொருள் திணைக்களம் மட்டுமன்றி எந்த திணைக்களமாக இருந்தாலும் பிரதேச சபைக்கு அறிவித்து பெருபலைகளை அமைக்க முடியும். ஆனால் இந்த விடயத்தில் பிரதேச சபையின் சட்டத்தை இது மீறியிருக்கிறது. பிரதேச சபை தலைவருக்கு அது பற்றி அறிவிக்கவும் இல்லை. இதனிடையில் தவறான நிலைப்பாடுகளை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்கினாலே தமிழ் மக்களின் இந்த காயங்கள் ஆறும், இந்த வடுக்களை ஆற்றும் சூழலை உருவாக்க முடியும். இதேவேளை வரலாறு பாடத்தை விருப்பத்துக்குரிய பாடமாக மாற்றுவது தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் வரலாறு பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாட்டு மக்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் சரியான வரலாற்றை கற்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறேன். மிக முக்கியமாக இந்த நாட்டில் இருநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் எவ்வாறு தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள், பிரித்தானியர்கள் இந்த நாட்டுக்கு புதிய அரசமைப்பை தந்தபோது அதனை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற வரலாறு. அதேபோன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை இந்த நாட்டில் பிரச்சினையை தீர்ப்பதற்கான வழி என பண்டாரநாயக்க கூறிய வரலாறு. டொனமூர் முதல் அரசியலமைப்பு தொடர்பான சகல சந்தர்ப்பங்களிலும் அதனை தமிழ் மக்கள் எவ்வாறு எதிர்த்தார்கள் என்பது பற்றியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகள் தொடர்பிலும் இந்த வரலாறு பாடத்தில் உள்வாங்கி அதனை பாடத்தின் ஊடாக கூறினால் மாத்திரமே எதிர்வரும் தலைமுறையிலாவது சகல இன மக்களும் சமமாக மக்களாக கருதப்படுவார்கள் என்பதான ஒரு கருத்தினையும் இவ்வாறு சாணக்கியன் எம்பி தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் மற்றொரு செய்தி இவ்வாறு வெளியாகிறது. வெறுகளில் பத்து கிராமங்களிலிருந்தும் பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு மக்களையும் வெளியேற்ற சதியா என்பதான ஒரு செய்தினையும் திருக்குறள் பத்திரிகை கொண்டு வருகிறது. வெருகல் பிரதேச பிரிவில் பத்து கிராம அலுவலர் பிரிவுகள் உள்ளன. இங்கு வாழும் நான்காயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்தி நூற்று ஐம்பது மக்களும் இன்று பெரும் சிக்கலை எதிர்நோக்கி இருப்பதாகவே தினக்குரல் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற இந்த செய்தியில் இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.